Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம மஞ்சள் பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தை செவ்வாய், தை வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, அப்புறம் அம்மனுக்கு உகந்த நாட்கள்லாம் இந்த பொங்கல் பண்ணி அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த ரெசிபி ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பை எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். ரொம்ப செவக்க வேண்டியதில்லை, நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ பாசிப்பருப்பு நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுப்பட்டாச்சு. நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அரை கப்பு பாசிப்பருப்புக்கு நான் 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்போட அளவு கூடவோ குறைச்சோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இப்போது இதை நல்லா தண்ணி விட்டு 5-6 தடவை களைஞ்சிப்போம். தண்ணி கிளியராக வர்ற வரைக்கும் களைஞ்சிக்கணும். இப்போது ஒரு பங்கு இந்த பாசிப்பருப்பும் அரிசியும் சேர்த்துன்னா அதுக்கு 3.5 பங்கு தண்ணி வச்சு அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஓப்பனில் தான் பண்ணுறேன். இப்போது களைஞ்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் அரிசியையும் இந்த வெந்நீரில் சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வைப்போம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதுனாலும் வச்சிடலாம். அப்போ 3.25 பங்கு தண்ணியே போதுமானது. இப்போது உப்பு சேர்க்கக்கூடாது. பாதி அளவு பருப்பு பாதி வெந்ததுக்கப்புறமா அதில் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துக்கணும். முதல்லையே உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு பருப்பு வேகாது, டைம் ஆகும். இப்போ நம்மளுக்கு பாதி அளவு வெந்தாச்சு. நான் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த பொங்கலுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து இவ்வளோதான். மொத்தம் 4 இன்க்ரீடியன்ஸ் தான். பாசிப்பருப்பு, அரிசி, உப்பு, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டு நல்லா குழைவாக வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா அடுப்புலேருந்து இறக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பு கலந்துக்கோங்க. முதல்லையே மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் குக்கரில் வச்சிடலாம். உப்பு மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்தாச்சு. இது நல்லா அடி கனமான பாத்திரங்கிறதுனால லாஸ்ட் 5 மினிட்ஸ் வந்து அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சாச்சுன்னா நல்லா வெந்துடும், குழைவாக வெந்துடும். அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த மஞ்சள் பொங்கல் தயார். இந்த பொங்கலை வந்து நம்ம 2 விதமாக சர்வ் பண்ணலாம். அதாவது நெய் விட்டு தேங்காய் சில்லு, வெல்லம் இது தொட்டுட்டும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்மளுக்கு விருப்பமான ஊறுகாயோ இல்லைன்னா தேங்காய் உளுத்தம்பருப்பு துவையலோ வச்சுட்டும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.